ஆம், ரொம்ப நன்றிங்க. மிக்க குறுகிய நேரத்தில் எல்லாருமே வந்து அசம்பிள் ஆயிருந்ததுக்கு. எனக்கு திடீர்னு எனக்கு வந்து உங்க கூட எல்லாம் பேசணும்னு தோணுச்சு. ப்ரெஸ் மீட் எதுவும் கொடுக்கல. ஸோ நம்ம வந்து இங்கே ஆரம்பிக்கலான்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் அவங்கக்கிட்ட கேட்டேன். சார்கிட்ட கேட்டோன்னு அவங்க அரேஞ்ச் பண்ணாங்க. Thank you Yuvaraj. Thank you Dhananjayan sir for your kind words as always. And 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 thank you again Aishwarya. அது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு அதை அனுப்புங்க அப்புறம். டீசர், ட்ரெய்லர், பாட்டெலாம் பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you. இந்த பக்கம் ஓகே. ஸோ நாங்கள் வந்து பார்வதி கொஞ்சம் பொய் சொன்னாங்க, நூறு பர்சன்ட் கொடுத்தான்னு சொன்னாங்க. அவங்க வந்து முந்நூறு பர்சன்ட் கொடுத்தாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ it is not இந்த படம் நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்க்குற போது உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நாங்கள் மட்டும் இல்லை, ஃப்ரேமில் தெரியறவங்க மட்டும் இல்லை, அவங்களுக்கு பின்னாடி அத்தனை பேர், ப்ரொடியூசர் ஞானவேல் சார்லேருந்து ஆரம்பித்து கடைசி லைட் பாய் வரைக்கும்.